வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஒரு முட்டை கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகாயாக சும்மா பாதியாக இந்த சைஸுக்கு கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கறி மசாலா தூள், இல்லைன்னா கரம் மசாலா தூள் இது சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து திக்னஸ்க்காக நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்க விடையில அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுக்கோங்க. சிம்மில் விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் காஞ்ச வெந்தயக்கீரை நல்லா கையில் நசுக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ சிம்மில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா வேக விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மில் அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இதுக்கு வந்து பால் ஊற்றையில் நல்லா ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா திரிஞ்சிரும். நல்லா காய்ச்சிட்டு சேர்க்கும்போது திரியாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு, தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு முட்டை மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடுங்க, நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.